செல்லத்தாயி, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இந்த குவாசுல இருக்கல்ல, அவளுக்கும் அவன் மருமகளுக்கும் பயங்கர சண்டையா நேத்துல இருந்து. நானும் கேள்விப்பட்டேங்க, முழுசா ஒண்ணும் தெரியல. நேத்து சண்டை நடந்துச்சு, இன்னைக்கு ரெண்டு பேரும் தனித்தனியா அடுப்பு வச்சு பொங்க ஆரம்பிச்சிட்டாளுவோ. ஒரே வீட்டுல ரெண்டு சமையல் இப்படிதான் நடக்கும்னு எனக்கு முன்னாலே தெரியும்க்கா.
எம்மா, இன்னைக்கு கோசல பாட்டி வீட்டுல முட்டை குழம்பு, அவங்க மருமக வீட்டுல மீன் குழம்பு.
அப்படியாட்டி? ஏ அம்மா, என் மவ ரொம்பலாம் உ- உஷாரா இருக்கா, எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சிருக்காள. என்ன நாத்து, அதுக்குள்ள போய் எட்டி பார்த்துட்டு வந்துட்டியா?
இல்ல பாட்டி, நான் அந்த வெளிய போறேன்னா குப்பு குப்புன்னு ரெண்டு வாசனை வந்துச்சு ஒரு வீட்ல இருந்து. அதான் லேசா எட்டி பார்த்தேன், ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு குழம்பு வச்சிருக்காவோ.
நாத்து, நீ முன்னேறிடுவ. எப்பா தொண்டை கமருது.
எம்மா, அடுத்த வீட்டு பாட ஒரு மணி நேரமா பேசுது இல்ல, அதான் தொண்டை கமருது போல இருக்கு.
சூடா ஒரு கப்பு காப்பி தண்ணி குடிச்சா நல்லா இருக்கும். செல்லத்தாயி, அப்படியே எனக்கு ஒரு கப்பு காப்பி போட சொல்லுவோம் மருமோட்ட. மருமோள மருமோள, காப்பி குடிக்கணும் போல இருக்கு.
இந்த கப்பை பிடிங்க தே. நீங்க காப்பி போடும்போது எனக்கும் இந்த கப்புல ஒரு கப் காப்பி தந்துருங்க தே.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.